Varalatru Pathivugal ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருக்கும் சித்தர் அகப்பேய் சித்தர். அவரின் மூலமந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் சௌம் ஸ்ரீ அகப்பேய் சித்தர் சுவாமியே போற்றி. மனதை பேய் என்று உருவகித்து பாடியதால் இவர் அகப்பேய் சித்தர் என்ற பெயர் வந்திருக்கலாம். மனமாகிய பேயை வென்று சித்தியடைந்தவர். இவர் திருவள்ளுவர் பரம்பரையில் தோன்றியவர் என்று சொல்லப்படுகிறது. நெசவுத் தொழில் செய்து வந்தவர். இந்த வணிகத்தின் மூலம் பல மக்களை சந்தித்த போது அவர்களுடைய இன்ப துன்பங்கள், ஆசாபாசங்கள் அவருடைய மனதில் பதிந்தது. துன்பமில்லாத வாழ்க்கை வாழ முடியாதா என்று சிந்தித்தார். மக்கள் துன்பப்படாமல் வாழ வேண்டும், அதற்கு என்ன வழி என்பதை பற்றி யோசித்தார். முதலில் தன்னுடைய மனதை அடக்கிட நினைத்தார். ஏ என் அகமே, ஆசையால் ஆடுகிறாய், வேஷத்தால் ஆடுகிறாய், இப்படி பேயாட்டம் ஆடுகிறாயே, அடங்கி கிடக்க மாட்டாயா என்று குமுறுகிறார். இவ்வாறு மனதிற்கு கட்டளையிட்டு கொண்டே பொருளாசையை விட்டுவிட்டு அருள் தேடி அலைந்தார். தக்க ஒரு குருவை தேடி காடுகளில் அலைந்தார். அப்பொழுது ஒரு ஜோதி மரம் இவர் கண்களுக்கு தெரிந்தது. உடனே அந்த மரத்தில் உள்ள பொந்துக்குள் புகுந்து கொண்டு வியாசர் பெருமானை தன் குருவாக மனதில் நினைத்து தவம் இருந்தார். இவருடைய கடும் தவத்தைக் கண்டு மெச்சிய வியாசர் நேரில் தோன்றினார். அகப்பேய் சித்தரை வாழ்த்திவிட்டு மிக பெரும் தவவேற்றை கொடுத்து அரிய பல மந்திர உபதேசங்களையும் செய்துவிட்டு மறைந்தார். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றி வாழும் தீய செயல்களையும் தீய எண்ணங்களையும் நீக்க இவர் அகப்பேய் சித்தர் பாடல்கள் 90 என்ற நூலை இயற்றினார். இந்த சித்தரின் மூலம் அறிந்து கொள்ள வேண்டியது, அங்கும் இங்கும் ஓடும் மன அலையை மட்டுப்படுத்தினால் நஞ்சு உண்ணவும் வேண்டாம், நாதியற்று திரியவும் வேண்டாம், அந்த இறைநாதர் உன் முன் தோன்றுவார். இவர் திருவையாற்றில் சமாதியானார். இவர் பாடல்களில் சில: உன்னை அறிந்தக்கால் அகப்பேய் ஒன்றையும் சேராயே, உன்னை அறியும் வகை அகப்பேய் உள்ளது சொல்லுவனே, நாசமாவதற்கே அகப்பேய் நாடாதே சொன்னேனே, பாசம் போனாலும் அகப்பேய் பசுக்களும் போகாவே, ஐந்து தலை நாகமடி அகப்பேய் ஆதயங் கொஞ்சமடி, இந்த விடந்தீர்க்கும் அகப்பேய் எம்மிறை கண்டாயே. இவரை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகள். இவர் நவக்கிரகத்தில் குரு பகவானை பிரதிபலிப்பவர். ஜாதகத்தில் குரு பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும், பணப்பிரச்சனைகள் தீரும், புத்திர பாக்கிய தடைவிலகி புத்திர பாக்கியம் கிடைக்கும், வியாபாரத்தில் நஷ்டம், சமாளிக்க முடியாத பிரச்சனைகள் ஆகியவை தீரும், செல்வம் சேரும், வயிறு குடல் சம்பந்தமான கோளாறுகள் நீங்கும், வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வறுமை அகன்று செல்வம் கிடைக்கும். இவருடைய போற்றிகள்: வனத்தில் சஞ்சாரம் செய்பவரே போற்றி, பேய் பிசாசுகளை விரட்டுபவரே போற்றி, பித்ருப்பிரியரே போற்றி, உயிர்களை காப்பாற்றுவரே போற்றி, சாந்தமாக இருப்பவரே போற்றி, சந்தான தோஷத்தை போக்குபவரே போற்றி, சங்கீத பிரியரே போற்றி, சூரியன் சந்திரன் போல் பிரகாசம் உடையவரே போற்றி, ரத்தினங்களை அணிபவரே போற்றி, ஹஸ்த தரிசனம் செய்பவரே போற்றி, கஜபூஜை செய்பவரே போற்றி, முனிவர்களுக்கு காட்சியளிப்பவரே போற்றி, உலகத்தை காப்பவரே போற்றி, சிறுவர்களால் வணங்கப்படுபவரே போற்றி, முக்தி அளிப்பவரே போற்றி, ஸ்ரீ சக்கர சுவாமியாகிய அகப்பேர் சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.